திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
பொறையுடைய பூமி நீரானாய் போற்றி.
பூதப்படையானை உடையாய் போற்றி.
தெய்வீக சித்தாந்த இலக்கியம் என்ற அடிய அன்பர்கள்.
ஸ்ரீ சித்தாந்தம் இலக்கியம் மண்டல அடியார் சிவராஜு ஜதகஸ்ய.
பொறையுடைய பூமி நீரானாய் போற்றி.
பூதப்படை அணி உடையாய் போற்றி.
இறையுடைய நெஞ்சின் இடையாய் போற்றி.
லிங்கத்தை இருந்தாய் போற்றி.
மறையுடைய வேதம் விரித்தாய் போற்றி.
வருவாய் போற்றி.
கரையுடைய கண்டம் உடையாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
முன்பாகி நின்ற முதலே போற்றி.
மூவாத மேனி முக்கண்ணா போற்றி.
என்பாக எங்கும் அணிந்தாய் ஆண்பாகி நின்றார்க்கு அணியாய் போற்றி.
ஆறேழு சென்னி சடையாய் போற்றி.
அன்பு என்பாக எங்கும் அணிந்தாய் போற்றி.
இறைவா போற்றி.
கண்பாவி நின்ற கனலே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.